மேலப்பாளையத்தை புதிய தாலுகாவாக உருவாக்க வேண்டும், மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வலியுறுத்தல். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் மாவட்ட செயலாளர் அன்சாரி, துணை செயலாளர் சாதிக் மற்றும் அஸ்ரப் ஆகியோர் இன்று நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் பாளை வட்டத்தில் இடம்பெற்றுள்ள மேலப்பாளையம், கீழவீரராகபுரம் ஆகிய பகுதியில் மட்டுமே முஸ்லிம் சமுதாய மக்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். உடன் இதர சமுதாய மக்கள் உள்பட இரண்டு லட்சம் பேர் வசித்து வருகின்றனர். இந்த இரு பகுதிகளிலும் வழிபாட்டு தலங்கள், கல்வி ஸ்தாபனங்கள் இயங்கி வருகின்றனர். மேற்கண்ட இரண்டு கிராமங்கள் உள்பட பத்தொன்பது கிராமங்கள் உள்ளடக்கிய பாளை வட்டத்தில் வசிப்பவர்கள் பிறப்பு இறப்பு சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், அரசின் உதவித்தொகை பெறுதல், பட்டா மாறுதல், புதிய குடும்ப அட்டை பெறுதல் உள்ளிட்ட அரசின் சேவைகளை பெறுவதில் காலதாமதம் ஏற்படுகிறது. எனவே பாளையங்கோட்டை தாலுகாவை இரண்டாக பிரித்து மேலப்பாளையத்தை தலையிடமாக கொண்டு புதிய தாலுகாவை உருவாக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது.